Nagapattinam மாவட்டம் ராதாமங்கலத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியின் ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை திருவிழாவில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கேடயம் வழங்கப்பட்டது. அதேபோன்று நடனமாடிய அனைத்து மாணவர்களுக்கும் பாராட்டு தெரிவித்து பரிசுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தனியார் பள்ளிக்கு இணையாக அரசு பள்ளி மாணவர்கள் சினிமா பாடல்கள், கிராமிய பாடல்களுக்கு வண்ணமிகு ஆடைகள் உடுத்தி நடனமாடி அசத்தினர். கரகாட்டம், பரதநாட்டியம், கோலாட்டம் உள்ளிட்ட பல்சுவை கலை நிகழ்ச்சியாக மாணவர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தியது காண்போரை பரவசமாக்கியது. அரசு பள்ளி ஆண்டு விழாவில் மாணவர்களின் அசத்தலான நடனங்களை பொதுமக்கள் உற்சாகமாக கண்டு ரசித்தனர். நிகழ்ச்சியில் வட்டார கல்வி அலுவலர் சிவக்குமார், தலைமை ஆசிரியர் கலைச்செல்வி, பள்ளி மேலாண்மை குழு தலைவி வினோதினி, பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
பகுதியில சிறப்பா படிச்சு ஒரு அரசு பணிக்கு போகணும்னா அரசு பள்ளியில சேர்க்கணும் ஒண்ணு. இரண்டாவது, உங்களுடைய குழந்தைகள் அரசு பள்ளியில பத்தாம் வகுப்புல முதல் மதிப்பெண் அந்த பள்ளியில் பெற்றால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாதிரி பள்ளிகள் என்று ஒரு பள்ளி உள்ளது. அந்த பள்ளியில் ஆட்டோமேட்டிக்கா இடம் கிடைக்கும். அந்த பள்ளியில உண்டு உறைவிட பள்ளி மாதிரி நடக்குது. கண்டிப்பா ஒரு இன்ஜினியராகவோ ஒரு டாக்டராகவோ உங்க பையன் வெளியில வருவான். அதனால நம்ம பள்ளி அல்லது நீங்க எங்க சேர்த்தாலும் அது அரசு பள்ளியாக இருக்கட்டும். மேடை எட்டாம் வகுப்பு, ஆறாம் வகுப்பு, ஆறாம் வகுப்பு ஓட்டப்பந்தயம் மணியும் கரண்டியும், எட்டாம் வகுப்பு சாக்கு ஓட்டம் பிரகாஷ் முதலிடம். ஐந்தாம் வகுப்பு ஓட்டப்பந்தயம் தன்யஸ்ரீ முதலிடம். ஐந்தாம் வகுப்பு ஓட்டப்பந்தயம் தர்சன் முதலிடம்.
வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம், வண்ண வண்ண கோலம் தீட்டி வரவேற்போம்.
ராதை மனதில் ராதை மனதில் என்ன ரகசியமோ, கன்றெண்டும் தந்தி அடிக்க கண்ணாவா கண்டுபிடிக்க.
दिल बर जाने दिल दीवाने தித்திக்கிறத்தேனே, உள்ளபடி நானே உன்னை சேர்ந்தேனே ஒட்டி இருப்பேனே.
வானத்தில் சுடர்விடும் சூரியன் போல ஆனந்த புன்னகை முகம் நிறைய வாருங்கள் மகிழ்ந்து ஆடிடுவோம். பூத்தது மங்கள பெருவிழா, ஆகா பூத்தது மங்கள திருவிழா.
வச்ச தங்கக்குடம் ஊருக்கு நீ மகுடம்.
நல்லா கேட்டுக்குங்கடா, இதுக்கு பேர் தான் பேலஸ். இங்க இருக்கிறவங்க எல்லாம் ராஜ பரம்பரையை சேர்ந்தவங்க. இவங்க மனசு வச்சா நம்ம எங்கேயோ போயிடலாம். ஏன்டா அப்படி குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தவறுங்க? பார்த்தாங்கன்னா என்ன பாக்க பாக்க பாக்க. இப்ப இது வந்து ஒரு பூச்சி சத்தம் கூட கேட்காம எல்லாத்தையும் மெதுவா சத்தம் இல்லாம இறக்கிட்டான். என்ன
சங்க சக்கரம் போல மனசு சுத்தர வேளை சுராங்கு நிற்காம கனவா பாருவானம் துணி துவைக்குது மேகம் விலகி போகுது சோகம் நீ வா.
பொழுது முத்தம்மா உன் பின்னால நான் வாரேன் குத்தம்மா, உன் காதலோட முத்தம்மா, என்ன சேதாரம் பண்ணுங்கனே முத்தம்மா.
உன் குடுமி மட்டும் தொடட்டா, பொறுமை தரட்டா, உன் குடுமி மட்டும் தொடட்டா.
ஏய் வாமா வாமா கம்மன் சிங்கு, குயின தேடி வந்தான் கிங்கு. டைலா டைலா பிபி டும்மு, மாலை மாத்தி போடு ரிங்கு. கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃப் ரொம்ப சாரோ. மாஸ்க் ஆஃப் சாரோ, நம்ம பையன் தான் ஹீரோ. சிங்கிங் டூயட்டு வேற யாரோ.
தன்னாலே பாட்டொன்னு பாட, தன்னாலே வந்தேனே நானே.
தந்தானே பாட்டொன்னு பாட, தந்தானே வந்தேனே நானே.
தகதிமிதாலாட்டம்.